அரசியல் ஆதாயத்திற்காக கச்சத்தீவு பற்றி பாஜகவினர் பேசுவதாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். கிருஷ்ணகிரி தொகுதியில் போட்டியிடும் அதிமுக வேட்பாளர் ஜெயபிரகாஷை ஆதரித்து அவர் பேசியதை mahayudham மேடை பகுதியில் தற்போது பார்க்கலாம்.
தாரை வார்த்தது காங்கிரஸ் கட்சியும் திமுக கட்சியும். ஆனால் அதை தடுத்து நிறுத்துவதற்கு நம்முடைய இதய புரட்சி தலைவி அம்மா அவர்கள் எவ்வளவோ முயற்சி செய்தார்கள். 2008ஆம் ஆண்டு இதய புரட்சி தலைவி அம்மா அவர்கள் கச்சத்தீவை மீட்டு எடுப்பதற்காக உச்ச நீதிமன்றத்திலே அம்மாவே வழக்கு தொடர்ந்தார்கள். அந்த வழக்கு நடைபெற்றுக் கொண்டிருந்தது. அப்பொழுது மத்தியிலே காங்கிரஸ் ஆட்சி, தமிழகத்திலே திமுக ஆட்சி. அவர்கள் கண்டுகொள்ளவில்லை. ஆனால் கச்சத்தீவை மீட்டெடுக்க வேண்டும் என்று நம்முடைய இதய புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அந்த முயற்சி எடுத்தார்கள். 2011ஆம் ஆண்டு வருவாய்த்துறையின் மூலமாக அம்மா போட்ட வழக்கிலே அதை இணைக்கப்பட்டது. 2014 மத்தியிலே ஆட்சி மாற்றம், பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்தது. மாண்பு அம்மா அவர்கள் கச்சத்தீவை மீண்டும் தமிழ்நாட்டு இந்தியாவோடு இணைக்க வேண்டும் என்று பிரதமர் அவர்களுக்கு கடிதம் எழுதினார்கள். பிறகு பாரத பிரதமர் அவர்களை நேரிலே சந்தித்து கோரிக்கை வைத்தார்கள். கச்சத்தீவை மீண்டும் இந்தியாவுடன் இணைக்கப்பட வேண்டும், தமிழக மீனவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள், அதை நிறைவேற்ற வேண்டும் என்று அம்மா அவர்கள் பிரதமரிடத்தே கோரிக்கை வைத்தார்கள். ஆனால் மத்திய அரசு செவிசாய்க்கவில்லை. இப்பொழுது மத்தியிலே ஆட்சி செய்கின்றவர்களும் இங்கே இருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சி தலைவர்களும் கச்சத்தீவை பற்றி பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு பேசுவதற்கு என்ன இருக்கின்றது என்று தெரியவில்லை. 10 ஆண்டு காலமாக இது கிடப்பிலே போட்டுவிட்டு இதே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அன்றைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுக்கு கடிதம் எழுதியிருக்கிறார். அன்றைய பாரத பிரதமர் திரு மோடி அவர்களிடத்திலே நேரடியாக கச்சத்தீவை இந்தியாவுடன் இணைக்கப்பட வேண்டும் என்று கோரிக்கை வைக்கின்றார்கள். ஆனால் அதற்கு தீர்வு காணவில்லை.